அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அரசாட்சி தனதாக்கி அதற்சாட்சி நபியாக்கி அழகாட்சி நடத்துகின்ற அல்லாவிற்கே எல்லா புகழும். நம்ம இப்போ சுலைமான் நபியை பற்றி பார்க்க போகிறோம். தாவூது நபியின் மகன்தான் சுலைமான் நபி. இவங்க வந்து மிகப்பெரிய அரசராக இருந்தாங்க. இவங்க வந்து இவங்க கேட்ட ஒரு துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சு இவங்களுக்கு மிகப்பெரிய அரசாட்சி கொடுத்திருந்தான். யாருக்கும் கொடுத்திராத, இதுவரையும் யாரும் ஆட்சி பண்ணாத ஒரு ஆட்சியை எனக்கு கூட அல்லாஹ், இதற்கு முன்னாலேயும் பின்னாலேயும் யாரும் இந்த மாதிரி ஆட்சி பண்ணிருக்க கூடாது, அதே மாதிரி மிகப்பெரிய ஆட்சி எனக்கு கொடு அப்படின்னு ஆண்டவன் துவா கேட்டாங்க. அந்த ஆண்டவன் அந்த துவாவை கபூல் செய்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஆட்சியை கொடுத்தான். அவங்க வந்து ஆட்சி வந்து உலகத்தில் முக்கால்வாசி பகுதி இவங்க ஆண்டாங்க. இவங்க அரசாட்சி உலகம் முழுவதும் முக்கால்வாசி பகுதியில் பரவி இருந்தது. அவ்வளோ நாட்டை இவங்க ஆட்சி பண்ணாங்க. இது வந்து அவங்க கூடிய அல்லாவின் அருட்கொடையாகும். இவங்களுக்கு இறை அருள் பெற்ற புனிதன்னு இவங்கள சொல்கிறாங்க எல்லாரும். இவங்க பைத்துல் முகத்தீஸ், இவங்க கட்டின பைத்துல் முகத்தீஸ்ங்கிறது பள்ளிவாசல் இன்றைக்கும் இஸ்ரேலில் பாலஸ்தீனத்தில் இப்போ பிரபல்யமாக இருக்குது. அந்த அந்த பைத்துல் முகத்தீஸுங்கிற பள்ளிவாசல் இன்னும் இவங்க இன்னும் பெரிய புகழ் வாய்ந்த பள்ளிவாசலாக இருக்குது. சுலைமான் நபி காலத்தில் கட்டப்பட்டது. இவங்களுக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் வசப்படுத்தி கொடுத்தான். காற்றை வசப்படுத்தி கொடுத்தான், ஜின்களை, விலங்கினங்களை, பறவைகளை எல்லாத்தையும் வசப்படுத்தி கொடுத்தான். அவைகள் பேசுகிற மொழிகளையும் சுலைமான் நபிக்கு கற்றுக் கொடுத்தான் ஆண்டவன். அதனால எல்லாமே அவங்களுக்கு கட்டுப்பட்டுச்சு. எதுவுமே இவங்களுக்கு மீறி எதுவுமே செய்யலை. அப்படி செஞ்சால் அது அழிக்கப்பட்டு விடும் அப்படின்னு ஆண்டவன் சொல்லியிருக்கான். அதனால சுலைமான் நபி என்ன சொன்னாங்களோ அது மாதிரி கேட்டுக்கிட்டு எல்லாமே கட்டுப்பட்டு இருந்துச்சு. இவங்க படைகளில் இவங்களுடைய இராணுவத்தில் எல்லாமே அணிவகுத்து நிற்கும். எறும்பு படை, குதிரைப்படை, மனிதர்கள் படை, இந்த விலங்கினங்கள் படை, பறவைகள் படை எல்லாமே வரிசையாக நிற்கும் இவங்க படையில். இவங்களுக்கு வந்து காற்று மூலமாக இவங்க எல்லா பக்கமும் போயிட்டு வருவாங்க. காற்று உலகம் ஃபுல்லாக இவங்களை சுற்றி காமிச்சிச்சு. சிம்மாசனத்தோடு சேர்த்து இவங்களை தூக்கிட்டு போய் உலகம் ஃபுல்லாக சுற்றி காமிக்குமா காற்று. அந்த மாதிரி நபி வந்து எல்லா இடத்தையும் பார்த்துருக்காங்க. இவங்க ஒவ்வொரு நாட்டையும் காற்றின் மூலமாக தான் போவாங்க. காலையில் ஒரு மாத கால தூரம் பயணம், மாலையில் ஒரு மாத கால தூரம் பயணம். நம்ம ஒரு மாதம் பயணம் செஞ்சால் எவ்வளோ நேரம் ஆகுமோ அதை ஒரே நாள்லேயே இவங்க செஞ்சுருக்காங்க. காற்று அவ்வளோ ஸ்பீடாக தூக்கிட்டு கூட்டிகிட்டு போகுமா. ஒவ்வொரு நாட்டையும் பார்த்துட்டு திரும்பி வந்துடுவாங்களாம். ததத்பூர் அப்படிங்கிற ஊரில் தான் மதிய உணவு சாப்பிட்ருக்காங்க. இப்படியே இவங்க வாழ்க்கை கழிஞ்சிட்டு இருக்கு. இவங்க வந்து மக்கள்லாம் இவங்களை என்ன சொல்கிறாங்க, சூனியம் செஞ்சு தான் இவங்க காற்றில் பறந்து போகிறாங்க, சூனியம் செஞ்சு தான் காற்றை தன் வசப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு மக்கள்லாம் பேசிக்கிறாங்க. அதை பற்றி நபி காதிலே வாங்கலை, அதை பற்றி கவலையே படலை. மக்கள் எது வேணாலும் பேசுவாங்க, எனக்கு அல்லாவின் அருட்கொடை, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை தான் இது அப்படின்ட்டு அல்லாவை அல்லும் பகலும் வணங்கிட்டு தொழுதுட்டு இருக்காங்க, அல்லாவுக்கு நன்றி செலுத்திட்டு இருக்காங்க. ஜின்கள் வந்து இவங்களுக்கு பளபளப்பான பளிங்கு மாளிகையெல்லாம் கட்டி கொடுத்துருக்கு. ஒன்றல்ல பல பல அரண்மனைகள் கட்டி கொடுத்துருக்கு. நிறைய பாத்திரங்கள் எல்லாமே செஞ்சு செஞ்சு கொடுத்துருக்கு ஜின்கள்லாம். அல்லாஹ் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு முத்திரை மோதிரம் கொடுத்து அனுப்புனான் வானத்திலிருந்து. ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக முத்திரை மோதிரம் கொடுத்து அனுப்புனான். அந்த மோதிரத்தை இவங்க கையில் போட்டால் தான் இவங்க வந்து அரசாட்சி பண்ண முடியும், அரசராக பதவியில் வகிக்க முடியும். அந்த முத்திரை மோதிரத்தை கையில் போட்டு தான் இவங்களுக்கு எல்லாமே அடிபணியும். ஜின்னு அடிபணியும், சைத்தான், ஜின்னு, சைத்தான், பறவைகள், விலங்குகள் எல்லாமே அடிபணியும். எல்லாம் நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு கிட்ட வந்து நிற்குமா. அந்த மோதிரத்தை கையில் போட்டவுடனே பறவைகள் எல்லாமே தலையை சுற்றி சுற்றி வட்டம் விடுமா. நபி எங்களுக்காக ஏதாவது ஏவுங்க, நாங்கள் செய்கிறோம், உங்களுக்காக கட்டுப்பட்டு நடக்கிறோம் அப்படின்னு எல்லாமே தலையை சுற்றி சுற்றி நிற்குமா அப்படின்ட்டு குரான் ஆயத்தில் சொல்கிறாண்டவன். குரான் இது அத்தியாயம் 27 வசனம் 16 அந்த அத்தியாயத்தில் வந்திருக்கு. முத்திரை மோதிரத்தை நாம் கொடுத்து அனுப்பினோம் அப்படின்ட்டு. அந்த மோதிரத்தில் அல்லாஹூ என்று போட்டிருக்கோம். மற்றும் வந்து ஜின்னு சைத்தான் எல்லாமே வந்து இவங்களுக்கு அரியணையை சூப்பராக அழகாக்கி கொடுத்துருக்கு. இவங்க இந்த அரியணையை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குமா. தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாமே பதிக்கப்பட்டிருக்கும் அந்த அரியணையில். அதில் தான் அவங்க உட்காந்து அரசாட்சி பண்ணுவாங்க. எங்கே காற்று எங்கே போனாலும் அந்த அரியணையோடு சேர்த்து தூக்கிட்டு போகுமா. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பறவைகள், விலங்குகள், எறும்புகள் இவைகளை பற்றி ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல எறும்பை பற்றி பார்ப்போம். எறும்பு வந்து சிறிய உயிரினம் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் குரானில் வந்து எறும்புக்குன்ற ஒரு சூறா ஆண்டவன் கொடுத்துருக்கான், அந்நம்ளுங்கிற சூறா. எறும்பு வந்து மிக நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமானதாக ஒன்றாக கருதப்படுது. எறும்பு வந்து கை கியூவில் போகும், கியூவில் வரும். அதை பற்றி நம்மளும் அது பாடம் படிச்சுக்கலாம். எறும்பு வந்து ஜின்னுக்கு வாகனமாக இருந்திருக்கு. ஜின்னு வந்து அந்த எறும்பு வாகனமாக தான் ஆக்கி கொண்டு போவாங்க. ஒரு தடவை சுலைமான் நபியும் அவங்க படையினரும் வெளியே போயிட்டு வர்றாங்க. வரும்போது எறும்பு சொல்லிச்சான், ஒரு பெண் எறும்பு சொல்லிச்சான், எல்லாரும் அறையில் போய் ஒதுங்கிக்கங்க, சுலைமான் அவனது படையினர் வர்றாங்க, அவங்கள மீச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ வந்து சுலைமான் நபி அது காதில் வாங்கிட்டு சிரிச்சாங்களாம். எறும்பு பேசுகிற பாசம் தான் இவங்களுக்கு புரியுமே, அதில் காதில் வாங்கிட்டு சிரிச்சாங்களாம். அப்போ சொன்னாங்களா, நபி சொன்னாங்களாம், எங்கள் படையினர் தான் உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பதில்லையே, அப்போ எதுக்கு அப்படி நீங்கள் வந்து ஒதுங்க சொல்கிறீங்க அப்படின்ட்டு கேட்டுச்சான். எறும்பு சொல்லிச்சான், நான் சொல்கிறது என் கடமை, நான் வந்து எறும்புக்கெல்லாம் தலைவியாக இருக்கேன், அது சொல்கிறது என் கடமை, அதனால நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிச்சான்.
சொன்னோடனே எறும்பு போயிடுச்சு. ஒரு நாள் இப்போ பயிரெலாம் வாடி போய் ரொம்ப பஞ்சம் வந்துருச்சான் அந்த சுலைமான் நபி காலத்தில். அப்போ வந்து வாங்க நம்ம எல்லாரும் போய் மழைக்காக பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படின்னு ஊர் ஒதுக்குப்புறமான இடத்துக்கு போய் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறதுக்காக போகிறாங்க. போய் எல்லாரும் மழைக்காக வேண்டி தொழுதுட்டு துவா செய்கிறாங்க. இப்போ எறும்பும் துவா செய்யுது. எறும்பு துவா செஞ்சவொடனே ஆண்டவன் கபூல் செய்கிறான். அப்போ அல்லாஹ் சொல்கிறானா, நம்ம பிரார்த்தனை செய்கிறத விட எறும்பு பிரார்த்தனை செஞ்சது ஆண்டவன் கபூல் செஞ்சிட்டான், இப்போ மழை பெய்யும். யாரெல்லாம் ஆதமுடைய மக்கள் செய்கிற தவறுக்காக எங்களை தண்டித்து விடாது, எங்களுக்காக நீ மழையை கொடு அல்லாஹ் அப்படின்னு எறும்பு துவா கேட்குது. எறும்பு துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சு, மழை வந்துடுச்சு. எறும்பு துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சிட்டான். அதனால இந்த முகமது நபி கூட இதை சுட்டி காட்டி, எறும்பை கொல்ல வேண்டாம், எறும்பு நமக்காக மழைக்காக பிரார்த்தனை பண்ணும், இதை கொல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் நனைஞ்சிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்களாம். இப்படி எறும்போட கதை இருக்குது. அதுக்கப்புறம் ஹுத்ஹுத் பறவை. ஹுத்ஹுத் பறவை அந்த இராணுவத்தில் ஒரு அணிவகுப்பில் நிற்கும். இப்போ ஒரு நாள் ஹுத்ஹுத் பறவையை காணோமா ஒரு பறவை. அப்போ வந்து நபி சொல்கிறாங்க, அந்த பறவை வந்து இவ்வளோ நேரமாக காணோம், எங்கே போச்சு? அது வந்து அது சரியான காரணம் சொல்லலைண்டா அதுக்கு நான் தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு நபி சொல்கிறாங்க. அந்த புது புது பறவைக்கு வந்து நல்ல தண்ணி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை சொல்கிறது தான் அதோட வேலையாம். நிலத்தடி நீரில் எங்கே நல்ல தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருமா புது புது பறவை. அது இப்படியே பறந்து போய்கிட்டே இருக்குமா. எங்கே நல்ல தண்ணி கிடைக்குதோ அங்கே இருக்கிற இடத்த நபிகிட்ட வந்து சொல்லுமா. நபி வந்து அது அங்கே போய் ஒழு செஞ்சு தொழுவாங்களாம். தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லி அந்த தண்ணியில் ஒழு செஞ்சு தொழுவாங்களாம். இப்படியே இருந்திருக்கும்போது ஒரு நாள் பறந்து போய்கிட்டே இருந்திருக்கு. ஒரு அழகிய நாடு வந்திருக்கு, சஃபா நாடு. சஃபா நாட்டில் பல்கீஸ்ங்கிறவங்க ஆட்சி பண்ணுறாங்க. அங்கே உள்ள பறவைகள்லாம் புது பறவைகிட்ட சொல்லிச்சான், இந்த ராணி மிக அழகாக இருப்பாங்க, இவங்க அரியணை ரொம்ப சூப்பராக இருக்கும், நீ வந்து அரியணையை பார்த்துட்டு போ அப்படின்ட்டு சொல்லிச்சான். இல்லை எனக்கு டைம் இல்லை, எங்கள் நபி வந்து என்னை தேடுவாங்க, இவங்க வந்து சூரியனை தான் வணங்குறாங்க, காலையில் சூரியன் உதிச்சோடு தான் எந்திரிப்பாங்க, எந்திரிச்சு சூரியன் முகத்தில் தான் விழிப்பாங்க, விழிச்சு சூரியனை வணங்கிட்டு தான் மற்ற அலுவல்கள்லாம் செய்வாங்க அப்படின்னு அங்கே உள்ள பறவைகள் சொன்னிச்சான். அது கேட்டு வந்து புது பறவை வந்து கேட்டு வந்து அங்கேருந்து வந்து நபிகிட்ட வந்து சொல்லிச்சான், இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க, நீங்கள் சரியான காரணம் சொல்லாட்டி தண்டிப்பேன் அப்படின்னு நபி சொன்னாங்க. நான் சொல்கிற காரணத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு தண்டனையே கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு அந்த பறவை சொல்லிச்சான். நான் சஃபா நாடுன்னு ஒரு நாடு இருக்குது, அங்கே போனேன், அந்த நாடு மிக அழகாக இருந்துச்சு, அதனால் அங்கே போய் பார்க்க போனேன். அங்கே வந்து பல்கீஸ்கிறவங்க ஆட்சி பண்ணுறாங்க. அவங்க வந்து அழகாக இருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்க வந்து சூரியனை தான் வணங்குறாங்க, அல்லாஹ் வணங்காமல் சூரியனை தான் வணங்குறாங்க. அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே சூரியனை தான் வணங்குறாங்க. சூரியன் உதிச்சோடனே அவங்க எந்திரிச்சு சூரியனை வணங்கிட்டு தான் மற்ற அலுவல்கள்லாம் செய்வாங்களாம். அந்த மாதிரி இருக்கிறாங்க அவங்க. அதுக்காக நான் போய் பார்க்க போனேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்துச்சு. அவங்க அரியணை மிக அழகாக இருக்குமா, அதை பார்க்க எனக்கு டைம் இல்லை, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்படியா, நான் ஒரு லெட்ரு தரேன், அதை கொண்டு போய் கொடுங்க, அந்த நாட்டு அரசிட்ட கொடுங்க அப்படின்ட்டு சுலைமான் நபி சொல்கிறாங்க. சரின்ட்டு ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க. பெருமை அடிக்காதீர்கள், பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் போட்டு எழுதுறாங்க. அப்போவே பிஸ்மில்லா ரஹ்மானி ரஹீம் வந்துருச்சு. தாவூது நபிக்கு சபூர் வேதம் கொடுத்தான ஆண்டவன், அதுலேயே பிஸ்மில்லா ரஹ்மானி ரஹீம் வந்திருக்கு போல. அதுக்கு பிறகுதான் குர்ஆன் இறங்கியிருக்கு. அதுக்கு முன்னாடியே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னா வந்திருக்கு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் போட்டு அந்த கடிதத்தை எழுத ஆரம்பிக்கிறாங்க. பெருமை அடிக்காதீர்கள், அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக என்னிடம் வாருங்கள் அப்படின்ட்டு அதில் எழுதி அனுப்பி, எழுதி மூடி வச்சு கொடுத்து அனுப்பிடுறாங்க. அதை போய் அந்த பறவை வந்து நான் ராணிகிட்ட கொண்டு போய் கொடுக்குது. அப்போ வந்து நபிட்டேருந்து சுலைமான் அரசர்கிட்டேருந்து வந்திருக்கு, எதுக்காக நம்மளை வர சொல்கிறாங்கன்னு தெரியல அப்படின்ட்டு எல்லாரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணுறாங்க. ஆலோசனை பண்ணி இவர் நிறைய பரிசு பொருட்கள் நிறைய கொடுத்து அனுப்புவோம், இவர் பொருளுக்கு ஆசைப்பட்டவராக கூட இருக்கலாம், நிறைய பரிசு பொருளை கொடுத்து அனுப்புவோம், பொருளுக்கு ஆசைப்பட்டவராக இல்லையாங்கிறத பார்ப்போம், பரிசோதித்து பார்ப்போம் அப்படின்ட்டு நிறைய பரிசு பொருட்கள் என்னென்ன உயர்வாக இருக்கோ, வைரம் வைடூரியம் எல்லாமே எல்லா உலோகங்களும் என்ன செய்கிறாங்க, கொடுத்து அழகழகு பொருட்களாக எடுத்து கொடுத்து கொடுத்து அனுப்புகிறாங்க. பரிசு பொருளாக முன்திர் இப்னு ஆம்ரி அப்படிங்கிறவர் தலைமையில் ஒரு குழுவை வந்து அனுப்புகிறாங்க. அனுப்பி நீங்கள் வந்து அந்த பரிசு பொருளாக கொடுத்துட்டு வாங்க, 2 முத்தையும் அதோடு சேர்த்து கொடுத்து அனுப்புகிறாங்க. தங்க சிமில்ல 2 முத்து வச்சு கொடுத்து அனுப்புகிறாங்க. எல்லாத்தையும் கொண்டுட்டு முன்திர் வந்து வராரு. வந்தோடனே இந்த மாதிரி நபி எல்லாத்தையும் வரவேற்று உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோடனே எல்லா பரிசு பொருளையும் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அவர் முத்து கையில் வச்சிருக்காரு, கொடுக்கவே இல்லை. 2 முத்து உங்கள்கிட்ட கொடுத்தாங்களே அது தரல அப்படின்னு கேட்டாங்களா நபி. எப்படி உங்களுக்கு தெரியும் 2 முத்து கொடுத்தது, கரெக்டாக சொல்கிறாங்க அப்படின்ட்டு இந்தாங்க அப்படின்ட்டு எடுத்து கொடுத்தாங்களாம். கொடுத்தோன்னே அந்த 2 முத்துல வந்து ஓட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிச்சான். கரையானை கூப்பிட்டு ஓட்டை போடுங்கன்னு சொன்னாரா நபி. உடனே கரையான் வந்து 2 முத்துலையும் ஓட்டை போட்டுச்சான். புழுவை கூப்பிட்டு அந்த நூல் கோத்து விடுங்க அதில் அப்படின்னுச்சான். புழு வந்து ரெண்டு முத்துலையும் நூல் கோத்து விட்டாங்களாம். ஓட்டை போட முடியாத ஒரு முத்துல எப்படி உங்க அழகாக ஓட்டை போட வச்சு நூல் கோத்து விட்டாங்க அப்படின்னு அவர் ஆச்சரியப்பட்டாராம். அதுக்கப்புறம் வந்து இந்த பரிசு பொருட்கள்லாம் எனக்கு வேண்டாம், அல்லாஹ் தஆலா நிறைய செல்வங்கள் செழிப்பாக எனக்கு கொடுத்துருக்கான், எனக்கு இந்த பரிசு பொருள் எதுவுமே வேண்டாம், அழியக்கூடிய இந்த பொருள்கள்லாம் எனக்கு எதுக்கு, இதெல்லாம் நீங்கள் திருப்பி உங்கள் ராணிகிட்டே கொண்டு போங்க, அந்த முத்து மட்டும் நான் வச்சுக்கிறேன், மற்ற எல்லாத்தையும் ராணிகிட்டே கொண்டு போய் திருப்பி கொடுத்துருங்க, ராணியே வர சொல்லுங்க, இங்கே பல்கீஸ் ராணி இங்கே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இவங்க கேட்டு போய் அங்கே போய் சொல்கிறாங்க, பரிசு பொருள்லாம் திருப்பி தந்துட்டாங்க, உங்களை தான் வர சொல்கிறாங்க, எதுக்கு என்னையே வர சொல்கிறாங்க அப்படின்ட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. எல்லாரும் சேர்த்து நம்ம போரிடுவோமா, அவங்க நாட்டு மேலே படையெடுப்போமா அப்படின்லாம் எல்லாம் யோசிக்கிறாங்க. படையெடுக்க வேணாம், படையெடுத்தால் நம்ம தான் அழிவுக்குள்ளாவோம், ஏன்னா அவங்க மிகப்பெரிய அரசர், நிறைய இராணுவ தளவாடங்கள்லாம் வச்சுருக்காங்க, அவங்க வந்து அவங்க தான் ஜெயிப்பாங்க, நம்ம தோற்று போயிடுவோம், நம்ம அவங்களுக்கு அடிமையாயிடுவோம், ஆனால் அதனால வேணாம், படையெடுக்க வேணாம், நான் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்க பல்கிஸ் ராணி. சரின்ட்டு கொஞ்சம் பேர் கொஞ்சம் ஆலோசகரை அழைத்து கொண்டு பல்கிஸ் ராணி வர்றாங்க. அங்கே வர்றதுக்குள்ளே இங்கே நபி என்ன செய்கிறாங்கன்னா, நபி என்ன சொல்கிறாங்க, ஜின்னுட்ட சொல்கிறாங்க, அவங்க சிம்மாசனம் ரொம்ப அழகாக இருக்குமா, அவங்க அங்கே வர்றதுக்குள்ளே அவங்க சிம்மாசனத்தை யார் இங்கே கொண்டு வராங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ஒரு இஃப்ரீத் அப்படிங்கிற ஒரு ஜின்னு வந்து, நீங்கள் வந்து சேரில் உட்காந்து எந்திக்கிற இந்த அவை கலையிறதுக்குள்ளே நான் அந்த தூக்கிட்டு வந்துடுவேன், நீங்கள் சேரில் உட்காந்து எந்திக்கிற நேரத்துக்குள்ளே அவை கலைஞ்சி முடிஞ்சு எல்லாம் எந்திச்சு போவீங்கல்ல, அதுக்குள்ளே நான் தூக்கிட்டு வந்துடுவேன் அப்படின்னு இந்த இஃப்ரீத்துங்கிற ஜின்னு சொல்லிச்சான். ஒரு படித்த பேரறிஞர் சொன்னாரா, நான் கண்ணை மூடி திறக்கத்துக்கு கண் இமைக்கும் நேரத்தில் நான் தூக்கிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் அவங்களையே தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி சொன்ன மாதிரியே கண் இமைக்கும் நேரத்தில் தூக்கிட்டு வந்து வச்சுட்டாராம். இப்படி அல்லாவுடைய பேரருள் எப்படி இருக்குது, படித்த ஒரு அறிஞர், அதுக்கு அவருக்கு ஆண்டவன் அவ்வளோ சக்தி கொடுத்துருக்கான், கொண்டு வந்து வச்சுட்டாரு. அந்த அந்த சிம்மாசனத்தை வச்சு நபி என்ன சொல்கிறாங்க, இதில் நிறைய மாற்றங்கள் செய்யுங்க, முத இருந்த மாதிரி இருக்கக்கூடாது, அந்த சிம்மாசனத்தை நல்லா மாற்றிருங்க, வேற மாதிரி மாற்றிருங்க அப்படின்னு நிறைய வைரம் வைடூரியங்கள்லாம் ஒட்டி பவளம்லாம் ஒட்டி அதை மாற்றி அமைக்கிறாங்க. ஜின்னுங்கெல்லாம் சேர்ந்து அதை இன்னும் அழகாக்குறாங்க, இன்னும் அழகாக்கி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கெட்ட எண்ணம் பிடிச்ச ஒரு ஜின்னு சொல்லிச்சான் நபிட்ட, அவங்க வந்து அழகாக இருப்பாங்க, ஆனால் அவங்க கால் வந்து கழுத கால் மாதிரி இருக்கும், அதனால ஆடையை மிக நீளமாக அணிஞ்சிருப்பாங்க, அந்த கால் தெரியாமல் இருக்கிறதுக்காக ஆடையை மிக நீளமாக அணிஞ்சிருப்பாங்க, கால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிச்சான். அப்படியே அதை கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ட்டு நபி என்ன சொன்னாங்க, ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி அமைச்சு அதுக்கு மேலே கண்ணாடி பளிங்கு கல்லால் மூடுங்க, கண்ணாடியால் மூடிருங்க, நீர்வீழ்ச்சி மாதிரி அமைக்க சொல்கிறாங்க. இப்போ வர்ற வழியில் அமைச்சு அதை அப்படியே நேரம் மேலே பளிங்கு கல்லால் கண்ணாடியான பளிங்கு கல்லையால் மூடிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி ஜின்னு அதேமாரி செஞ்சிருச்சான். ஆனால் தண்ணி பாஞ்சு வர மாதிரி தெரியும், ஆனால் இங்கேருந்து பார்த்தா மேலே மூடி இருக்கும், மேலே மூடி இருக்கிறது வெளியே தெரியாது, கண்ணாடியால் மூடி இருக்கும், தண்ணியில் வர நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அவங்க வர்றாங்க, வந்துட்டாங்க. பல்கிஸ் ராணி வர்றாங்க. வந்த உடனே எல்லா அரண்மனையும் சுற்றி பார்க்குறாங்க. சுற்றி பார்த்துட்டு நீங்கள் வந்து சூரியனை வணங்காதீங்க, உருவமற்ற இறைவனை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் முஸ்லீம் ஆயிடுறேன் அப்படின்னு முஸ்லீம் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் முஸ்லீம் ஆனவுடனே சிம்மாசனத்தை காமிக்கிறாங்க. இந்த சிம்மாசனம் அவங்க அறிவு கூர்மையை சோதிக்கிறதுக்காக நபி செய்கிறாங்க. உங்க இந்த சிம்மாசனம் உங்கள் இது மாதிரி இருக்கா இல்லது வேற மாதிரி இருக்கா அப்படின்னு, அதே போல் தான் இதுவும் உள்ளது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு அதுதான் இதுன்னு சொல்லவும் முடியல, ஏன்னா இது மாற்றி அமைச்சிருக்காங்க. அதனால என்ன சொல்லிட்டாங்க, அதே போல் தான் இதுவும் உள்ளது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது புத்திசாலி தான், நல்லா வந்து ராஜதந்திரி தான், புத்திசாலி தான் அப்படின்ட்டு நபி பாராட்டுறாங்க. பாராட்டினோடனே அப்போ வந்து இந்த இன்னொரு அரண்மனை, இந்த பளிங்கால் ஆன அரண்மனைக்கு அவங்க உள்ளே நுழையும் போது நுழையறதுக்காக போகிறாங்க எல்லாரும். நுழைய போகும்போது பல்கிஸ் ராணி போகும்போது தண்ணி வர்ற மாதிரி இருக்குது, நீர்வீழ்ச்சி வடியுது. அப்போ என்ன செய்வாங்க, அந்த ஆடை அப்படியே தூக்குறாங்க லேசாக கணுக்கால் வரைக்கும். தண்ணி ட்ரெஸ்ஸில் பற்றக்கூடாதுன்னு இப்படி தூக்குறாங்க. தூக்குறாங்க. நபி உடனே காலை பார்த்துடுறாங்க, கால் நல்லா தான் இருக்குது. அப்போ ஏதோ கெட்ட எண்ணம் முடிச்ச ஜின்னு வந்து இப்படி பொய் சொல்லியிருக்கு, கால் இதெல்லாம் இல்லை, அழகு இல்லாமல் இல்லை, நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு. இல்லை தண்ணி கிடையாது, அது நீர்வீழ்ச்சி அப்படி மூடி இருக்குது, கண்ணாடியால் மூடி இருக்குது, அது கால்லெல்லாம் படாது தண்ணி, உள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்ட்டு அவங்க போயிடுறாங்க. அப்படியே எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்துடுறாங்க அரண்மனையை. பார்த்துட்டு வந்தோடனே அப்போ நீங்கள் போய் உங்கள் ஊருக்கு போய் யார் யார் திருமணம் செஞ்சுக்கங்க அப்படின்னு நபி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் உங்களை தான் திருமணம் செய்வேன் அப்படின்ட்டு பல்கிஸ் ராணி சொல்கிறாங்க. நபி அப்படியா சரி அப்படின்ட்டு ரெண்டு பேருக்கு திருமணம் நடக்குது. திருமணம் நடந்தோடனே ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. 27 ஆண்கள் ஒன்றாக வாழ்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்கிறாங்க. இப்படி இவங்க நபியோட சரித்திரம் இப்படியே போய்கிட்டே இருக்குது. அடுத்து நம்ம குதிரையை பற்றி பார்ப்போம். ஒரு நாள் வந்து நபி என்ன செய்கிறாங்க, அசர் தொழுகை சாயந்தர நேரமாக அவங்க காலத்தில் உள்ள குதிரைக்கு ரெக்கெல்லாம் இருக்குமா, ரெக்கை வச்சு அழகான குதிரையாக இருக்குமா சுலைமான் நபி காலத்தில். அப்போ வந்து ஒரு நாள் சாயந்தரம் ஒவ்வொரு குதிரையாக அழகாக இருக்கே குதிரை அப்படின்னு பார்த்துக்கிட்டே வர்றாங்க. பார்த்துக்கிட்டே வந்தோடனே அசர் தொழுகை பிந்திடுது. அசர் தொழுகை பிந்தினோடனே என்ன பண்ணுறாங்க, அசர் தொழுவை மறந்துட்டாங்க. ஐயோ நம்ம அசர் தொழுவணுமே மறந்துட்டோமே அப்படின்னு அல்லாஹ் என்ன பண்ணுறான், சூரியன் அஸ்தமிக்காமல் நிப்பாட்டி வச்சிருக்கான். சுலைமான் நபி தொழுவணும், தொழுத பிறகு சூரியன் மறைங்க அப்படின்னு சூரியன்கிட்ட உத்தரவிட்டுருக்காங்க. அதனால சுலைமான் நபி வந்து அவசர அவசரமாக தொழுறாங்க. தொழுதுட்டு அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டாங்களாம். ஆண்டவனே குதிரையை பார்த்துட்டே இருந்துட்டேன் மறந்துட்டு, இனிமேல் அந்த மாதிரி தவறு செய்ய மாட்டேன், மன்னிச்சிடல அப்படின்ட்டு அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. கேட்டவொடனே அல்லாஹ் மன்னிச்சிடுறான். அதுக்கப்புறம் இந்த குதிரையால் தானே நம்ம வந்து தொழுகையை மறந்தோம் அப்படின்னு எல்லா குதிரையும் வெட்டிடுறாங்க. எல்லா குதிரையும் வெட்ட சொல்லிடுறாங்க. எல்லா குதிரையும் வெட்டி குர்பான் கொடுத்துட்றாங்க. எல்லா மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பங்கு வச்சு குர்பான் கொடுத்துட்றாங்க. போகிறதுக்கு ஒரு குதிரை கூட இல்லை, எல்லா குதிரையும் வெட்டியாச்சு. காற்றின் மூலமாக தான் எல்லா இடத்துக்கும் செல்வாங்களாம். அதுக்கு பிறகு குதிரை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. காற்று துணை கொண்டு தான் எல்லா இடத்துக்கும் போவாங்களாம். அப்போ வந்து குர்பான் கொடுத்து எல்லா குதிரையும் அவங்க காலத்தில் குதிரை கறி ஹலாலாக்கப்பட்டுருந்துச்சு. அதனால எல்லாரும் சாப்பிட்டாங்க. நம்ம காலத்தில் குதிரை கறி ஹலால் கிடையாது. இப்படியே போய்கிட்டே இருக்கும்போது நபி வந்து ஒரு நாள் வந்து அல்லாட்ட சொல்கிறாங்க, எல்லா இதையும் எனக்கு கட்டுப்பட வச்ச அல்லா ஆண்டவனே, ஆனால் மீன் எனக்கு வந்து ஒரு இனத்துக்காவது சாப்பாடு கொடுக்குற சக்தி எனக்கு கொடு, ஒரு இனத்துக்காவது நான் சாப்பாடு கொடுக்குறேன், அந்த பாக்கியத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ் வந்து அது சாப்பாடு கொடுத்தாலும் கட்டுப்படி ஆகாது, உங்களால் முடியாது அது அப்படிங்கிறாங்க. இல்லை, நான் ஒரு நாளாவது சாப்பாடு கொடுக்குறேனே ஒரு இனத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு கடலுக்கு போங்க, இந்த கடலுக்கு போய் ஒரு மீன் பேரை சொல்லி அலைங்க, அந்த மீன் வரும், அதுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நபி என்ன பண்ணுறாங்க, நிறைய தேக்ஸாவாக நிறைய வாகனத்தில் ஜின்ட்ட சொல்லி மலை மாதிரி குமிச்சு சாப்பாடு செஞ்சுட்டு கொண்டுட்டு போகிறாங்க. மலை மாதிரி குமிச்சு நிறைய சாப்பாடு எடுத்துக்கிட்டு ஜின்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. போய் அந்த கடலுக்கு போய் அந்த மீன் வகை பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ வந்து இந்த திமிங்கலம் வருது. திமிங்கலம் வந்து வாயை பழக்குது, சாப்பாடா கொடுங்க கொடுங்க, உங்க சாப்பாடு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம், சாப்பாடா கொடுங்கன்னு வாயை பொளந்துக்கிட்டே இருக்கு. எல்லா சாப்பாடையும் கொட்டி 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 தள்ளிக்கிட்டே இருக்காங்க. ஃபுல் சாப்பாடு முடிஞ்சிருச்சு. மலை மாதிரி குமிச்சிருந்த சாப்பாடு எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நபி கேட்குறாங்க, மீன் கேட்குது, சாப்பாடு இன்னும் தாங்க அப்படின்னு கேட்குது. அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, நான் கொண்டு வந்த சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்கிறேன். இவ்வளோதானா, எனக்கு அரை வயிறு கூட நிறையலையே, அப்போ எதுக்கு எனக்கு சாப்பாடு தரேன்னு கூப்பிட்டு வந்தீங்க? அல்ல ஒரு நாள் இப்படி எனக்கு பட்டு போட்டதே கிடையாது, அரை வயிறு தான் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு இந்த மீன் சொல்லுது. இன்னொரு தடவை எனக்கு சாப்பாடு தரேன்னு வந்து கூப்பிடாதீங்க அப்படின்னு இந்த மீன் சொல்லிச்சான். அப்போ வந்து நபி கேட்டாங்களாம், மீன் வகைகளே நீ தான் பெரிய மீனா அப்படின்னு கேட்டாங்களா. இல்லை, நான் தான் சின்ன மீன், இன்னும் பெரிய மீன்லாம் இருக்குது அப்படின்னு திமிங்கலம் சொல்லிட்டு போச்சான். இப்படி தான் ஆண்டவன் எவ்வளோ கொஞ்சமாக கொடுத்தாலும் ஆண்டவன் கொடுக்கறதுல பரக்கத்து இருக்கும். ஆனால் நம்ம யாருக்காவது கொடுத்து கொடுத்து முடியுமா? யாருக்காவது பணம் கொடுங்க கொடுத்து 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 முடியாது, நிறையவே இருக்காது. நல்லா கொடுத்தா பரக்கத்து இருக்கும், அதில் நிறைவு இருக்கும். ஆண்டவன் கொஞ்சம் கொடுத்தா அதில் பரக்கத்து இருக்கும். நம்ம யாருக்காவது ஏதாவது கொடுக்க முடியுமா? கொடுத்து முடியாது, அதில் பரக்கத்து இருக்காது. அதுதான் ஆண்டவன் நம்ம தன்னுடைய இது அருளில் வச்சுருக்கான், அல்லாஹ் கொடுக்கறதுல அருள் வச்சுருக்கான். அது மாதிரி நம்ம எது கேட்டாலும் ஆண்டவன்ட்டே தான் கேட்கணும். அப்படின்னு இருக்கும்போது மீன் வந்து மீனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, காற்றை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து காற்று தான் நபி எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போய் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, வீட்டில் அமர்ந்திருக்காங்க. அப்போ வந்து இஸ்ராயேல் வராரு. இஸ்ராயேல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நபிட்ட. நபி பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆள் வந்து நிற்கிறாரு. அந்த ஆள் வந்து இந்த இஸ்ராயேல் வந்து அந்த ஆளை ரொம்ப முறைச்சி உத்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்களா ரொம்ப நேரம், ரொம்ப நேரம் உத்து பார்த்துட்டு அப்புறம் போயிட்டாங்க இஸ்ராயேல் அலிஸ்லாம். அப்போ அந்த ஆள் கேட்குறாரு, இப்போ வந்துட்டு போனாங்களா அவங்க யார்? அதுதான் உயிரை வாங்குற நபி, உயிரை வாங்குற நபி இஸ்ராயேல் அலிஸ்லாம் அவர்கள்.
அப்படியா, அவங்க என்னை ரொம்ப உத்து பார்த்துட்டே இருந்தாங்க, எனக்கு பயமாக இருக்குது, என்னை ரொம்ப தூரத்தில் உள்ள ஊரில் கொண்டு விட்டுருங்க, உங்கள்கிட்ட தான் காற்றுலாம் இருக்க, காற்றை தூக்கிட்டு போய் என்னை கொண்டு ரொம்ப தூரத்தில் உள்ள ஊரில் கொண்டு விட சொல்லிடுங்க, எனக்கு பயமாக இருக்குது, என்னை உயிரை வாங்கிடுவாரோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு அந்த ஆள் சொல்கிறாரு. அப்படியா, சரி, நாளைக்கு அந்த ரொம்ப தூரத்தில் உள்ள ஊரில் கொண்டு விட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க நபி. அதே மாதிரியே மறுநாள் ரொம்ப தூரத்தில் உள்ள ஊரில் கொண்டு அவரை கொண்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வந்தவுடனே வந்து நபி பேசிகிட்டு இருக்காங்க, நேற்று ஏங்க அவரை பார்த்து உத்து ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தீங்களா, அவர் பயப்படுறாரு அப்படின்னு சொன்னாங்க நபி. அதுக்கு அவர் சொன்னார், அவரை வந்து இந்த ஏதோ ஒரு ஊரில் ஆண்டவன் உயிர் வாங்குறதுக்காக சொல்லியிருக்கான், ஆனால் அவர் இங்கே இருக்காரு, மிஞ்சி மிஞ்சி போனால் நடந்து போனாலும் அந்த ஊருக்கு போக முடியாது, வாகனத்தில் போனாலும் போக முடியாது, அவ்வளோ தூரத்தில் உள்ள ஊருக்கு நாளைக்குள்ளே இவர் எப்படி போவார், அவர் இங்கெல்லாம் இருக்காரு அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன், அவர் முகத்தை பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன். இன்றைக்கி நான் அந்த ஊருக்கு போனேன், அந்த ஊர்லேயே அவர் இருந்தார், நான் உயிர் வாங்கிட்டு வந்துட்டேன், உயிரை கைப்பற்றிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அவர் உயிருக்கு பயந்து தான் அந்த ஊருக்கே போனார் அப்படின்னு சொல்கிறாங்க நபி. எந்த ஊரில் இருந்தாலும் ஆண்டவன் உலகத்தில் எங்கேயும் போய் ஒளிய முடியாது, உயிர் வாங்கணும்னு நினச்சா ஆண்டவன் எப்படியும் உயிர் வாங்கிடுவான். அப்படிதான் ஆண்டவன் வந்து உயிர் வாங்குறான். அந்த உலகத்தை நம்ம போய் ஒளிய முடியுமா? நமக்கு இவ்வளோ நாள் தான் கெடு அப்படின்ட்டு ஆண்டவன் வச்சுருந்தா அவ்வளோ நாள் தான் நம்ம இருக்க முடியும், அதுக்கு மேலே இருக்க முடியாது. இப்படி வந்து காற்று வந்து இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஷைத்தானை பற்றி பார்ப்போம். ஒரு நாள் வந்து நபி ஒரு முத்திர மோதிரம் போட்டிருந்தாங்க இல்லையா, அதை கையில் போட்டுக்கிட்டே பாத்ரூமுக்குலாம் போக முடியாது. அல்லாஹ்வும் நல்ல பேர் எழுதியிருக்கு, அல்லாஹ்வுடைய வசனம் போட்டிருக்கு. அதனால என்ன பண்ணாங்க, கழட்டி காவலாளி கையில் கொடுத்துட்டு தான் எப்போதும் போவாங்களாம். அதே மாதிரி காவலாளி கையில் கொடுத்துட்டு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போனாங்க. போன உடனே அந்த சைத்தான் வந்து சுலைமான் நபி உருவத்தில் வந்து அந்த மோதிரத்தை வாங்கிக்கிட்டான். வாங்கின உடனே நபி வந்து ரெண்டாவது வந்து கேட்குறாங்க, எங்கே மோதிரம்? என்ன நீங்கள் தான் வந்து வாங்கினீங்க, நான் கொடுத்துட்டேனே, உங்கள்கிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்ட்டு அவர் சொன்னாராம். ஆஹா, சைத்தான் வந்து மார்வேஷத்துல வந்து வாங்கியிருக்கான், இனிமேல் பதவி ஏற்க முடியாது அப்படின்ட்டு நபி என்ன பண்ணாங்களாம், ரொம்ப அழுது அழுது அல்லாட்ட துவா கேட்டாங்க. அந்த மோதிரம் இருந்தால் தான் அவங்கள அரசராக பதவியில் இருக்க முடியும், அரசராக எல்லாமே மதிப்பாங்க, இல்லைன்னா அவங்க அரியணையில் போய் ஏறி உட்காரவே முடியாது. ஏறி உட்கார்ந்தாலும் யாரும் என்ன எதுன்னு கேட்க மாட்டாங்க. அதுதான் இங்கே ராஜாக்குள்ள அதிகாரம். கிரீடம் வைக்கிற மாதிரி, இப்போ கிரீடம் வைக்கிற மாதிரி அது இப்போ மோதிரம் போடாமல் யாருமே ஜின்னு சைத்தான் எதுவுமே கட்டுப்படாது, பறவைகள் எதுவுமே கட்டுப்படாது. ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப நாள் கஷ்டப்பட்டாங்களாம் பதவி இல்லாமல். அதுக்கப்புறம் அழுது அழுது ஆண்டவன்ட்ட துவா கேட்டு ஆண்டவன் வந்து சைத்தான்டேருந்து பிடுங்கி கொடுத்தானா ஒரு நாள். அதுக்கு பிறகு தான் அவங்க அந்த மோதிரத்தை அணிஞ்சு அரசராக இருந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்து மோதிரத்தை அணிஞ்சு அரசராக இருந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்து எங்கே இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, ஆண்டவன் வந்து அல்லாஹ் வந்து சோதிப்பான் நம்மளை. நபியை சோதிக்கிற மாதிரி நம்மளையும் சோதிப்பான். அதெல்லாம் நம்ம சோதனையெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு சொர்க்கத்துக்கு கிடைக்கும். இல்லாட்டா சொர்க்கத்துக்கு போக முடியாது. சோதனைகள் நபிக்கும் இருந்திருக்கு, நமக்கும் இருக்கும். இந்த மாதிரி போய்கிட்டே இருந்திருக்கு. நபி வந்து அதிகமான நாட்கள் நோன்பு தான் வைப்பாங்களாம். நோன்பு வச்சு அது கபிரிஸ்தான் அருகில் போய் உட்காந்து நோன்பு திறப்பாங்களாம். 2 கோதுமை ரொட்டி சுட்டிட்டு அதை ஒன்று வறியவருக்கு கொடுத்துட்டு அந்த ஒன்றை வச்சு நோன்பு திறப்பாங்களாம். இப்படி தான் இருந்திருக்காங்க. ஃப்ரீ டைமில் இயந்திர கருவிகள்லாம் செய்வாங்களாம். அதை விற்று தான் அவங்களோட சொந்த தேவைகளெல்லாம் நிறைவேற்றிக்குவாங்களாம். அரசாங்க பணத்துலேருந்து கருவூலத்துலேருந்து எந்த பணமும் எடுக்க மாட்டாங்க. அவங்களும் அவங்க மனைவியும் எடுக்க மாட்டாங்க. இயந்திர கருவிகள் விற்று அந்த பணத்தில் தான் அவங்க சொந்த தேவைகளை நிறைவேற்றிக்குவாங்க. இந்த மாதிரிலாம் சுலைமான் நபி வாழ்ந்திருக்காங்க. ரொம்ப எளிமையாக வாழ்ந்திருக்காங்க. ஒரு நாள் இவங்க வந்து ஜின்னுட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்களாம். சுலைமான் நபி பேசிக்கிட்டே இருக்கும்போது மறைவானவற்றை அறிகிற சக்தி ஜின்னுக்கு கிடையாது. சுலைமான் நபி உயிர் வாங்கப்படுகிறது. சுலைமான் நபி இறந்துடுறாங்க. இறந்த உடனே சுலைமான் நபி இறந்த உடனே அப்படியே கைத்தடி வச்சுக்கிட்டு தான் அப்படியே நிற்பாங்களாம். நீ எங்கே போனாலும் கைத்தடி வச்சுக்கிட்டு தான் போவாங்களாம். கைத்தடி வச்சுக்கிட்டு அப்படியே உயிர் வாங்கப்படுகிறது. அப்படியே இறந்துட்டாங்க. அவங்க உயிரோடு இருக்காங்க அப்படின்னு நினச்சி ஜின்னு பேசிக்கிட்டே இருக்கு. பேசிக்கிட்டே இருக்குன்னா கரையான் வந்து காட்டி கொடுத்துச்சான். கரையான் வந்து கைத்தடியை அரிச்ச உடனே கம்பு கீழே விழுது. கீழே வந்து நபி கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்து ஆஹா நபி இறந்துட்டாங்க, நம்ம அது தெரியாமல் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருந்தோமே அப்படின்ட்டு என்ன செஞ்சான் ஜின்னு அவங்க வந்து அவங்கள வந்து எடுத்து நல்லடக்கம் பண்ணிடுறாங்க. சிரியாவிலேயே அவங்கள நல்லடக்கம் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி சுலைமான் நபி வந்து மிக எளிமையாக வாழ்ந்திருக்காங்க. நம்மளும் அது மாதிரி தான் வாழணும். பணம், பதவி, பட்டம் இதெல்லாம் வந்தோடனே எல்லாம் தலைகால் புரியாமல் ஆடுறாங்க. என்ன விட்ட ஆள் கிடையாது, நான் தான் பெரிய ஆள், எனக்கு தான் அல்லாஹ் எல்லாம் கொடுத்துருக்கான், நான் சொன்னால் வசதி, மற்றவங்கெல்லாம் மட்டம் மாதிரியும் அவங்கெல்லாம் வசதி மாதிரியும் அவங்க நினச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பணம், பதவி, பட்டம் வந்தோடனேயும் பணிவாக தான் இருக்கணும். சுலைமான் நபி காலுக்கு மேலே கால் போட்டு கூட உட்கார மாட்டாங்க. அவ்வளோ பெரிய அரசர் அப்படிங்கிற மமதை நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்ட்டு காலுக்கு மேலே கால் போட்டு உட்கார மாட்டாங்களா. வானத்தை நிமிர்ந்து பார்க்க மாட்டாங்களாம். வானத்தில் அல்லாஹ் இருக்கான் குனிஞ்சிக்கிட்டே போவாங்களாம். மிகப்பெரிய அரசராக இருந்தால் கூட அவங்க ரொம்ப தன்னடக்கம் பணிவாகவே இருந்திருக்காங்க. வையகமே கையளவாய் செல்வச்ச செழிப்பிலே மிதந்த போதிலும் எப்படி இருந்திருக்காங்க? ஒரு கணப்பொழுதும் இறைவனை மறவாத நபி யார்டா? சுலைமான் நபி தான். ஒரு கணப்பொழுதும் இறைவனை மறக்கவே மாட்டாங்களாம். அந்த மாதிரி இருந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து சுலைமான் நபி நல்லடக்கம் செய்யப்படுறாங்க. இப்போ வந்து சுலைமான் நபி எங்கே இருக்காங்கன்னா 7வது வானத்தில் இருக்காங்க. அல்லாஹ் வந்து 7 வானத்தை பார்த்தா நமக்கு முதல் வானம் மட்டும்தான் தெரியும். அதுக்கு மேலே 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 இன்னும் 6 வானம் இருக்குது. 7 வானம் மொத்தம். 7 வானத்தில் 7 முக்கியமான நபி ஆண்டவன் வச்சுருக்கான். முதல் வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க. 5வது வானத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க. 7வது வானத்தில் சுலைமான் நபி இருக்காங்க. அல்லாஹ்வுடைய அர்ஷ் ஏழாவது வானத்தில் இருக்குது. சுலைமான் நபி 7வது வானத்தில் அல்லாஹ் வச்சுருக்கான். 7வது வானத்தில் இருக்காங்க. அப்போ வந்து மறுமையில், நாளைக்கு மறுமையில் எல்லாரும் ஒன்றாக இருக்கும். எல்லா நபிமார்களும் சுவர்க்கம் போயிடுவாங்களாம். இறுதியாக சுவர்க்கம் செல்கிற நபி யாருன்னா சுலைமான் நபி. ஏன்டா அவங்க பெரிய அரசாட்சி பண்ணாங்க. அது எல்லா நாட்டோட கணக்கு வழக்கெல்லாம் ஒப்படைச்சிட்டு அல்லாட்ட ஒப்படைச்சிட்டு இப்படி தான் நான் இவ்வளோ இவ்வளோ இருந்துச்சு இவ்வளோ இருக்குது, இந்த கணக்கெல்லாம் கரெக்டாக ஒப்படைக்கணுமா. ஒப்படைச்சிட்டு சொர்க்கம் போகிறதுக்குள்ளே என்னாச்சு, லேட் ஆயிடுமா, இறுதியாக சொர்க்கம் போவாங்களாம். நம்மளாம் என்ன பண்ணுறோம், நம்ம சம்பாதிச்ச பணத்துக்கு கணக்கு வச்சுருக்கோமா, ஜக்காத் கொடுக்குறோமா, அல்லாட்ட நாளைக்கு கணக்கு ஒப்படைக்கணும். ஒப்படைக்காமல் போக முடியாது. சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தியா, ஜக்காத் கொடுத்தியா, தர்மம் செஞ்சியா, இதுக்கெல்லாம் ஒரு பங்கு ஆண்டவன் வைக்க சொல்லுவான். மனைவி மக்களுக்கு மட்டும்தான் சேர்க்குறீங்க, வேறு எதுக்குமே சேர்க்கறது கிடையாது. தர்மம் செய்கிறதில்ல, ஜக்காத் கொடுக்கறதில்ல, சொந்தக்காரங்களுக்குன்னு ஒரு பங்கு செலவு பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கோம். ஆண்டவோட நாளைக்கு கணக்கு ஒப்படைக்கும் போது என்ன பண்ணுவீங்க? சொர்க்கம் வேணும்னு மட்டும் எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் சொர்க்கத்துக்கு உண்டான வழியை எல்லாம் பார்க்குறாங்களா? பார்க்குறது இல்லை. அதெல்லாம் கரெக்டாக கணக்கு பார்த்து நபியை பின்பற்றி வாழணும். இவ்வுலகும் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசையால் சண்டையிட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் அனைவரும் சுலைமான் நபியின் வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றி நடந்தால் உலகில் சமாதானம் நீடிக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.